பொள்ளாச்சி நல்ல ஊர், கோச்சிங் சென்டர் நல்ல சென்டர் பார்த்து செய்யுங்க. I wish you all success. God bless you. Thirumurthy, your name itself is nice. You will achieve your goal. I pray for you. Okay. அது பேரண்ட்ஸ் வந்து அப்படித்தான் இருப்பாங்க. அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து இன்னமும் படிப்போம்னு அப்படி இருப்பாங்க. ஆனால் உங்கள் அப்பாவுக்கு உங்கள் மேலே ரொம்ப அக்கறை, அதனால தான் அப்படி இருக்காங்க. So you don't feel for it. Okay. Praveen, my name is also Swarnam. ஆலப்பியா? Okay okay, கண்டிப்பாக செய்யுங்க. தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் ரொம்ப நல்லதே. இப்போ குரு பார்க்காரு, தொட்டதெல்லாம் தொடங்கும். குளோரி. 4 5 15 5 20 24 27 7 2 9. நீங்கள் முருகரை பிடிச்சிக்கோங்க. குளோரி போய் எவ்ரி செவ்வாய்க்கிழமை முருகரை கும்பிடுங்க. நெடுஞ்சான் கிடையா விழுந்து கும்பிடுங்க. 12 சுற்றி சுற்றி கும்பிடுங்க. 3 நெய் தீபம் போடுங்க. நல்லா இருப்பீங்க. மகர ராசி அவிட்ட நட்சத்திரம், காவல்துறை வேலை. மகர ராசி கண்டிப்பாக கிடைக்குமே. தமிழரசு மகர ராசி செவ்வாய் உச்சம், கண்டிப்பாக வேலை கிடைக்கும். காவல் வேலை கிடைக்கும். ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஆமாம் ஆமாம், எஸ். சர்ப்பதோஷம் தீரதுக்கு நீங்கள் புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெருமாளும் கருடனுமாக இருப்பாங்க. அந்த பெருமாளை 5 தடவை சுற்றி வாங்க. பிரகாரம் சுற்றுங்க 5 தடவை. 5 தடவை பிரகாரம் சுற்றினால் சர்ப்பதோஷம் போகும்.
கருடனை சுற்றுனீங்கன்னா சர்ப்பதோஷம் போகும். பெருமாள் கோயிலில் கருடன் இறக்கி வச்சுருப்பாங்க பாருங்கள். அந்த கருடனை போய் 11 சுற்று சுற்றுங்க. சனிக்கிழமை புதன்கிழமை போய் சுற்றுங்க, சர்ப்பதோஷம் விலகும். தமிழரசு, நீங்கள் மகர ராசி, செவ்வாய் உச்சம், காவல்துறை வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணுங்க. அதுக்குள்ளே எக்ஸாம்லாம் நல்லா செய்யுங்க, கிடைக்கும் கண்டிப்பாக. உங்களுக்கு அந்த வேலை பார்க்குற பவர் இருக்குது. மகரத்தில் வந்து செவ்வாய் உச்சம். செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தாலே அவங்க வந்து இராணுவத்தில், போலீஸில் போன்ற தைரியமான வேலைகளில் சேருவாங்க. திருமணத்துக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, 99 11 20 36 வயசாச்சு. 4 5 5 5 10 14 14 3 9 27 28 30 32 32 9 41 4 1 5. தமிழரசு, நீங்கள் உங்கள் டேட்டை கூட்டுனா 5 வருது. பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமை தோறும் போய் 5 பிரகாரம் சுற்றுங்க. பெருமாளும் கருடனுமா இருப்பாங்க. அப்படியே 5 பிரகாரம் சுற்றுங்க. ஒரு முழம் துளசி சாத்துங்க. பக்கத்தில் அனுமாரும் இருப்பார், அவரையும் கும்பிட்டுட்டு வாங்க. நல்லா இருப்பீங்க. தாராளமாக முயற்சி பண்ணலாம்.